Welcome to fresh samayal. சூப்பராக காலையிலேயே மலையை ரசிக்கிற மாதிரி இயற்கை காட்சிகள் பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகாக இருக்கும். மேகமூட்டங்கள் எல்லாம் கலைஞ்சி போகிற மாதிரி ஒரு காட்சி. இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது urulaikilangu gravy தான். அந்த கிரேவி கறி குழம்பு சுவையிலே இருக்கும். நான்வெஜ் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி மணக்க மணக்க வச்சு சாப்பிட்லாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் சோம்பு, ஸ்பைசி ஐட்டம் நான் கறி குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு மாறின பிறகு நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கோல்டன் கலரில் மாறி இஞ்சி பூண்டோட மணம் தனியாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம இது கூட மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகாவையும் 2ஆக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாத்தூள், காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மசாலாவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். உருளைக்கிழங்க நல்லா தோல்லாம் எடுத்துட்டு நல்லா துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கையை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ணும் போதே கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வெந்த பிறகு உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாகவே நமக்கு தெரியும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துடும். அந்த டைமில் தேங்காய் பால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அப்படியே சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க விட்டால் போதும். நல்லா கட்டியாகி எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். கசகசாவும் உளுந்தும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். நல்லா மணக்க மணக்க urulaikilangu gravy கறி குழம்பு வச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த கிரேவியை நம்ம சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம், சுட சுட சாதத்துக்கும் வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடியது தான். ஒரே ஒரு உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து நம்ம சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.